ஜனனி சன்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம்.
இன்று நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். ரிஷபராசி வந்து ஒரு அருமையான ராசி. இந்த ராசி தான் வாழ்க்கையில் மிக உயர உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியின் அதிபதி வந்து சுக்கிரன் ஆவார். இந்த ரிஷபராசியில் தான் சந்திரன் உச்சம் அடைவார். ரிஷபராசியில் தான் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், சினிமா துறையினர், அரசியல்வாதிகள்லாம் பிறக்கிறாங்க. இந்த உதாரணமாக சொல்லப்போனால் நமது முன்னாள் முதல்வர் கலைஞர் இந்த ராசி தான். அவருடைய பேரன் உதயநிதி, தற்போது துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களும் இந்த ரிஷபராசி தான். ஸோ ரிஷபராசியில் பிறக்கக்கூடியவங்க அனைத்தும் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய சொகுசு வாழ்க்கையும் அனுபவிப்பீங்க. இப்போ இல்லைனாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக நீங்கள் ஒரு காலத்தில் அதை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஏன்னா அந்த ராசியில் தான் சந்திரன் உச்சம் அடைவார். இந்த பூமியே பாதுகாக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் சந்திரன். சந்திரன் இல்லைன்னா அந்த பூமியில் எந்த ஒரு பாதுகாப்புமே இருக்காது. அந்த மாதிரி உள்ள கிரகம்தான் சந்திரன். அப்பேற்பட்ட அந்த சந்திரன் நம்ம உங்களுடைய ராசியில் உச்சம் பெறுறது மிகப்பெரிய யோகம். அந்த மாதிரி உச்சம் பெற நேரத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அந்த ராசி தான் ரிஷபராசி. ரிஷபராசி வந்து ஒரு காம எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி, நல்ல தாயை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. உயர்தர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. சினிமா துறையில் உயர வைக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த ரிஷபராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க மிகவும் அழகாக இருப்பீங்க. போதும் போதும், லிஸ்ட்டெலாம் ரொம்ப பெருசாக இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு அதை பற்றி ரொம்ப சொல்லாதீங்க. முதல்ல சனி பெயர்ச்சி பலன்களுக்குள்ளே வாங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அந்த ரிஷபராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கணுன்னா ரிஷபராசிக்கு சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வர்றார். அதாவது லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அது எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாவ கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, இதில் ஒரு கிரகம்தான் சனி. இந்த சனி பெயர்ச்சியில் பாவ கிரகங்கள் மூணு, ஆறு, பத்து, பதினொன்றில் அமர்ந்தால் நல்ல யோகம்னு ஜோதிட மூல விதிகளே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துல சனி வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதுவும் ரிஷபராசிக்கு சனி ராஜ யோகாதிபதியை செய்யக்கூடிய ஒரு கிரகமாகும். மற்றும் அந்த சனி பகவான் இந்த ராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்யக்கூடிய ராஜ யோகாதிபதி மற்றும் நண்பர் ஆவார். மற்றும் தர்ம கர்மாதிபதி யோகக்கூடிய செய்யக்கூடிய ஒரு பகவான் தான் சனி பகவான். அதுவும் குருவின் வீட்டில் அமர்வது மிகப்பெரிய யோகம். தொழில் தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் லாபம் ஏற்படும். புதிய தொழில் நீங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், பதவி உயர்வுகள் உண்டு. புதிய வேலையில் நீங்கள் முன்னேற்றம் இருப்பீங்க. முதல் திருமணம் ரத்தாகி இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய அனைவருக்கும் இரண்டாவது திருமணம் நல்ல வரன் அமையும். ரிஷபராசிக்கு ஒரு நல்ல நேரம் தான் இந்த நேரம். ஆடை ஆபரணம் மற்றும் தங்க நகைகள் அனைத்தும் வாங்கலாம். சினிமா துறையில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். அரசியலில் வெற்றி அடைய முடியும். உங்கள் குழந்தைகளுக்கு படிப்புக்காக வெளியூர் செல்லக்கூடிய நேரம் இந்த நேரம். குலதெய்வ வழிபாடுகள் நீங்கள் மேற்கொள்வீங்க. ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த மாதிரி சூழலில் உங்களுக்கு இப்போ அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு வர்றாரு. ரிஷபராசியில் பிறந்தது மற்றும் பௌர்ணமியில் பிறப்பது மிகப்பெரிய யோகம். சாதாரண பிறந்தவங்க கூட மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு ராசி இந்த ரிஷபராசி. கடன் தொல்லைகள் நீங்கும், மனதில் நிம்மதி உண்டாகும், நல்ல உறக்கம் வரும். ஸோ இந்த ரிஷபராசி உங்களுக்கு நூறு சதவீதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி இந்த ரிஷபராசிக்கு இருக்குது. நன்றி.
மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் அவரவர் சுய ஜாதகத்தில் சனியின் சுபத்துவம், பாவத்துவம், சூட்சமவலு, ஆட்சி, உச்சம், நீச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, பகை, மறைவு ஸ்தானம், திக்பலம், வர்க்கோத்தமம் மற்றும் தசாபுக்தியின் காரக ஆதிபத்தியங்களை பொறுத்து மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கூடுதல் குறைவாக இருக்கும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல வீடியோக்கள், ஜோதிடத்தோட இன்னொரு பரிமாண வீடியோக்கள் வர காத்திருக்குது. நன்றி, வணக்கம்.